Thaiveedu, ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐநா அவையில் முழங்கிய கிருஷ்ணா வைகுந்தவாசன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். ஈழத்தமிழரின் அரசியல் பிரச்சினையை முன்னிறுத்தி உலக நாடுகளின் மிக பெரும் சபையான ஐக்கிய நாடுகளின் சபையில் முதன் முதலாக குரல் எழுப்பிய பெருமைக்குரியவர் அமரர் கிருஷ்ணா வைகுந்தவாசன் அவர்கள். இவர் தமிழும் இசையும் கலையும் செழித்தோங்கிய அளவெட்டி என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவரது தகப்பனார் கிருஷ்ணபிள்ளை அளவெட்டியை பிறப்பிடமாக கொண்டவர். தாயார் இலக்குமி பிள்ளை காரைநகரை பூர்வீகமாக கொண்டவர். எனவே இவர் தனது இளமைக்கால கல்வியை இரு ஊர்களிலும் உள்ள பாடசாலைகளில் மாறி மாறி கற்றார். உயர்கல்வியை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் யாழ்ப்பாண கல்லூரியிலும் நிறைவு செய்தார். அதனைத் தொடர்ந்து இலங்கை எழுதுவினைஞர் சேவையில் இணைந்து கொண்ட இவர் சட்டக்கல்வியையும் தொடர்ந்தார். அக்காலகட்டத்தில் இடதுசாரி இயக்கங்கள் வலுப்பெற்றிருந்தன. இலங்கையில் சிங்களவர், தமிழர் ஆகிய இரு இனத்தவர்களும் தங்கள் தனித்துவ அடையாளங்களுடனும் பரஸ்பர மதிப்புடனும் வாழும் போதுதான் அமைதி நிலவும் எனவும், அரசியலில் ஸ்திரத்தன்மை, சமூகத்தில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி என்பன ஏற்படும் என இடதுசாரிகள் எண்ணினர். அவ்வாறு சிந்தித்தவர்களுள் வைகுந்தவாசனும் ஒருவர். அதற்காக மிக தீவிரமாக அவர் செயற்பட்டார். அதன் பயனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் அங்கத்தவர்களை கொண்ட இலங்கை பொதுச்சேவை தொழிற்சங்கத்தின் செயலாளராகவும் தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் ஒரு லட்சம் அங்கத்தவர்களை கொண்ட அகில இலங்கை பொதுப்பணித்துறை தொழிற்சங்கங்களின் இணைச் செயலாளராகவும் விளங்கி அதனை வழிநடத்திய பெருமையும் இவருக்குண்டு. இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் பதவிக்கு வந்த டி எஸ் சேனநாயக்கா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் தொழிற்சங்கங்களை பலவீனப்படுத்துவதையும் தனியார் துறையை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டிருந்தது.
அதனால் வைகுந்தவாசனின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை கண்காணித்து வந்த அரசாங்கம் அவரை பழிவாங்கும் நோக்குடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரச சேவையில் இருந்தும் பதவி நீக்கம் செய்தது. தொழிற்சங்க நடவடிக்கைகளில் முழு நேரமாக ஈடுபட எண்ணிய வைகுந்தவாசன் மருதானையில் அச்சுக்கூடம் ஒன்றை நிறுவினார். பீப்புள்ஸ் வாய்ஸ் என்னும் ஆங்கில பத்திரிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பித்து அதன் ஆசிரியராகவும் உரிமையாளராகவும் இருந்தார். அப்பத்திரிகையில் Peter Keuneman, Kalanidhi S A Wickremesinghe, T P Lankaratna, Philip Gunawardena, S D Bandaranaike, senator Natesan, P Kandaiah, N Shanmuganathan, M Karthikeyan போன்றவர்கள் ஆக்கங்களை படைத்து மக்கள் மத்தியில் முற்போக்கு சிந்தனையை பரப்பினர். பத்திரிகை துறை அனுபவமில்லாத வைகுந்த வாசனுக்கு அவரது மனைவியார் நாகேஸ்வரி பக்கத்துணையாக இருந்து அச்சு கோர்ப்பது, பத்திரிகை மடிப்பது, அடுக்குவது போன்ற சகல வேலைகளையும் செய்து ஊக்கமளித்தார். சிரித்திரன் ஆசிரியர் சுந்தர் என அழைக்கப்படும் சிவஞான சுந்தரம் அவர்கள் அக்கால அரசியல் அவலங்களை எடுத்துக்காட்டும் கருத்தோவியங்களை வரைந்து அனுப்புவார். அவை பத்திரிகையின் முன்பக்கத்தை அலங்கரித்து வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வைகுந்தவாசன் அவர்கள் சீனா, சோவியத் யூனியன் ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அந்த நாடுகளில் அரசியல் தலைவர்களை சந்தித்ததோடு பல மகா நாடுகளிலும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்துறையில் மேல் படிப்பை மேற்கொள்ளும் நோக்கத்தோடு பிரித்தானியாவுக்கு சென்றார். அங்கு சட்டம் பயிலும் அதே வேளை லண்டனில் பிரித்தானிய கவுன்சிலின் கடல் கடந்த மாணவர்களுக்கான நிலையத்தில் வாராந்தம் நடைபெறும் கலந்துரையாடல்களிலும் விவாதங்களிலும் தவறாது கலந்து கொண்டு அனைவரது உள்ளங்களிலும் இடம் பிடித்தார். சட்டத்துறை படிப்பை நிறைவு செய்து இலங்கை திரும்பிய அவர் ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக இலங்கை உயர் நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்றத்துக்கான பொது தேர்தல் நடைபெற்ற போது காங்கேசன்துறை தொகுதியில் எஸ் ஜே வி செல்வநாயகத்துக்கு எதிராக இடதுசாரி ஐக்கிய முன்னணி சார்பில் போட்டியிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இடதுசாரி கட்சிகள் இருமொழி கொள்கையை மாற்றிக்கொண்டதனால் இடதுசாரி கட்சியிலிருந்தும் விலகி தமிழின விடுதலைக்காக செயல்படத் தொடங்கினார். இலங்கை நீதிமன்றங்களிலும் தனி சிங்கள அரசகர்ம மொழி தொடர்பாக வெறுப்படைந்த வைகுந்தவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சாம்பியா நாட்டுக்கு சென்றார். சாம்பியாவிலே நீதித்துறையில் மாவட்ட நீதிபதியாக பதவியேற்றார். சாம்பிய நாட்டின் முதலாவது ஆசிய நாட்டைச் சேர்ந்த நீதிபதி என்னும் பெருமையும் இவரை சாரும். இங்கு உயர் நீதிமன்ற பதிவாளராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஆகிய ஆண்டுகளில் பொதுநலவாய நீதிபதிகளின் மகாநாடுகளில் சாம்பிய நாட்டின் சார்பில் கலந்து கொண்டார். காலப்போக்கில் சாம்பிய நாட்டிலும் சாம்பிய நாட்டு மக்களே உயர் பதவிகளை வகிக்க வேண்டும் என்ற அதிபர் கவுண்டா அவர்களின் கொள்கை காரணமாக அங்கிருந்து வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிரித்தானியாவில் மீண்டும் குடியேறினார். அங்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினது லண்டன் கிளையின் செயலாளராகவும் பணிபுரிந்துள்ளார். அத்துடன் அங்கு குடியேறிய காலம் முதல் இலங்கை அரசின் இனவாத கொள்கைகளையும் தமிழர் இனக்கலவரங்கள் மூலம் கொல்லப்படுவதனையும் சர்வதேச நாடுகளின் கவனத்திற்கு பரப்புரை செய்வதில் குறியாக இருந்து அதனை செயற்படுத்துவதில் தீவிர கவனம் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானியாவில் பரிஸ்டராக பணியாற்றிய போது நியூயார்க் நகரில் நடைபெற்ற அமெரிக்க வழக்குரைஞர்கள் கழகத்தின் மகாநாட்டில் பிரித்தானியாவின் பிரதிநிதிகளில் ஒருவராக கலந்து கொண்டார். அதே நாட்களில் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரும் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது நூற்றி ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரம் பேராளர்கள் வரையில் கலந்து கொண்டிருந்தனர். அவர்களுள் உலக நாடுகளின் தலைவர்கள், பிரதமர்கள், வெளிநாட்டு அமைச்சர்கள் என பலரும் இருந்தனர். ஐக்கிய நாடுகளின் இந்திய குழுவுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பும் வைகுந்தவாசனுக்கு கிடைத்தது. அதனை பயன்படுத்தி அப்போது நியூயார்க்கில் இருந்த இலங்கை எதிர்க்கட்சி தலைவர் ஆனா அமிர்தலிங்கம் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய பெருமுயற்சி செய்தார். ஆனால் சி வி நரசிம்மன் உள்ளடங்கிய இந்திய குழு அம்முயற்சிக்கு ஆதரவளிக்கவில்லை. பலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவரான யசீர் அரபாத் எந்த வகையான அதிகாரபூர்வ அனுமதியும் பெறாத போதிலும் ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீன மக்கள் சார்பில் உரையாற்ற அனுமதிக்கப்பட்டார். இந்த முரண்பாடு வைகுந்தவாசனை பெரிதும் விசனப்படுத்தியது. எனவே அவர் நேரடியாக களத்தில் இறங்க முடிவு செய்தார். அச்சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த எண்ணிய வைகுந்தவாசன் அடிக்கடி ஐநா பொதுச்சபை கூட்டங்களுக்கு சென்று கூட்ட நடைமுறைகளை நன்கு அவதானித்து வந்தார். அங்கு பங்கு பெற்றும் பேராளர்களின் நடை, உடை, பாவனைகளையும் அறிந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி நண்பகல் சைப்ரஸ் நாட்டு தலைவரினதும் அதனை அடுத்து சுரினாம் நாட்டு பிரதமரினதும் உரைகளைத் தொடர்ந்து மதிய இடைவேளைக்கு முன்னர் இலங்கை வெளிநாட்டு அமைச்சரின் உரை அட்டவணைப்படுத்தப்பட்டிருந்தது. அன்றைய தினம் பொதுச்சபை கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த இண்டெல்சியோ இவியானோ என்பவர் ஆவார். அவரும் பொதுச்சபையில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பேராளர்களும் இலங்கை வெளிநாட்டு அமைச்சர் யாரென அடையாளம் கண்டிருக்கவில்லை. இலங்கை வெளிநாட்டு அமைச்சர் உரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டதும் உடனடியாக பேராளர் வரிசையில் இருந்து எழுந்த வைகுந்தவாசன் விரைவாக மேடைக்கு சென்றார். அவரை இலங்கை வெளிநாட்டு அமைச்சர் என நினைத்த அவைத் தலைவரும் சிரம் தாழ்த்தி அவரை வரவேற்றார். உடனே வைகுந்தவாசன், எனது பெயர் கிருஷ்ணா, ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கும் இருபத்தைந்து லட்சம் மக்களை கொண்ட பலம் வாய்ந்த தமிழீழத்திலிருந்து வந்திருக்கிறேன். தமிழீழம் போன்ற அடக்கி ஒடுக்கப்பட்ட சிறிய தேசங்கள் உலகின் அதி உயர்ந்த மன்றமான இந்த சபையில் தமது முறையீடுகளை வைக்க முடியாதென்றால் நாங்கள் எங்கேதான் போவது? தயவு செய்து ஒரு நிமிடம் என்னை பேசுவதற்கு அனுமதியுங்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தனது இனக்கொலை கொள்கையை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது என கூறியதுடன் ஒலி வாங்கி நிறுத்தப்பட்டது. இலங்கை வெளிநாட்டு அமைச்சர் ஏ சி எஸ் ஹமீத் பேராளர் வரிசையிலிருந்து எழுந்து வருவதற்குள் இவை அனைத்தும் நடந்து முடிந்தன.
வைகுந்தவாசனை பாதுகாப்பு அதிகாரிகள் மண்டபத்திலிருந்தும் வெளியேற்றினர். அவரை சூழ்ந்த தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நிருபர்கள் தமிழீழம் பற்றி மேலும் அறிய நேர்காணல் செய்தனர். நியூயார்க் நகரில் இருந்து வெளிவரும் இந்தியா அப்ராட் என்னும் ஆங்கில பத்திரிகையின் நிருபர் பி பி கூப்பர் விரிவான முறையில் நேர்காணல் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி பத்திரிகையில் பிரசுரித்திருந்தார். இலங்கை உட்பட பல ஊடகவியலாளர்கள் தமது பத்திரிகைகளில் வைகுந்தவாசன் நேர்காணலை வெளியிட்டனர். லண்டன் பிபிசி வானொலி உட்பட பன்னாட்டு வானொலிகளும் தொலைக்காட்சிகளும் நிகழ்வுகளை வெளிக்கொணர்ந்தன. வைகுந்தவாசன் ஈழத்தமிழ் மக்களின் பாதுகாப்புக்காகவும் அரசியல் விடுதலைக்காகவும் தொடர்ந்தும் செயல்பட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனா ஒரு வருடத்துள் பயங்கரவாதத்தை ஒழிப்பேன் என கூறி தனது மருமகனை வடக்கிற்கு அனுப்பிய பின்னர் இடம்பெற்ற இளைஞர்களின் படுகொலைகள் குறித்த அறிக்கை ஒன்றினை சமர்ப்பித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நாடு கடந்த தமிழீழ அரசை நிறுவவும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவும் ஆதரவு தேடி இந்தியாவுக்கு சென்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிரித்தானியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இச்சம்பவமும் ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்திருந்தன. இவ்வாறு வைகுந்தவாசன் ஒரு தனி மனிதராக ஈழத்தமிழர்களின் அரசியல் விடுதலைக்காக ஆற்றிய பணிகள் அளப்பரியன. அரசாங்க உத்தியோகத்தராக, பத்திரிகையாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, சட்டத்தரணியாக, நீதிபதி என பன்முக ஆளுமை கொண்டவர். இவர் ஐக்கிய நாடுகள் சபையில் தமிழ், தமிழீழ மக்களும் ஐக்கிய நாடுகள் சபையும், ஐக்கிய நாடுகள் சபையில் தமிழீழ குரல், இந்திய தமிழீழ சம்மேளனம், ஐநாவில் தமிழன் என் முதல் முழக்கம், மக்கள் குரல் ஆங்கில வார பத்திரிகையில் வெளிவந்த தலையங்கங்கள், நான் கண்ட நவசீனா ஆகிய பல நூல்களை எழுதி வெளியிட்டு நூலாசிரியராகவும் பிரகாசித்தவர். இவரது பணிகளை பாராட்டி லண்டன் ஈஸ்ட்ஹாம் தமிழர் முன்னேற்ற கழகம், பிரித்தானிய அளவெட்டி மக்கள் மன்றம் போன்ற அமைப்புகள் கௌரவித்துள்ளன.
இவரது வாழ்க்கை வரலாற்றை லண்டன் முரசு பத்திரிகையின் ஆசிரியர் சதா ஆனந்தன் அவர்கள் Lawyer Who Rocked the United Nation என்னும் பெயரில் ஆங்கிலத்தில் எழுதி வெளியிட்டுள்ளார். ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தமிழீழமே என்ற ஒரே குறிக்கோளுடன் வாழ்ந்து அதற்காகவே துடிப்புடன் செயற்பட்டு வந்த வைகுந்தவாசன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் தேதி லண்டனில் அமரத்துவம் அடைந்தார். நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒலித்த ஈழத்தமிழர் அரசியல் பிரச்சினை இன்று வரை தொடர்கதையாக உள்ளது. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். நன்றி, வணக்கம்.